வாழ்க்கையில் பெரும் பிணி அப்படின்னா என்ன? பெரும் பிணிங்கிறது கஷ்டப்படுறது. வாழ்க்கையில் எதையுமே சாதிக்க முடியாமல் அப்படியே இருக்க இருக்க தேஞ்சு ஓடா போகிறது. இதைத்தான் பெரும்பிணி என்றாரோ? அப்போ அவனுடைய உழைப்பு எங்கே போச்சு? அவன் திறமை எங்கே போச்சு? ஏன் அவனுக்கு இந்த சூழ்நிலை வந்தது? பெரும்பிணி சூழ மனிதன் வாழ்வதென்பது மிகவும் கடினம். பெரும்பிணி என்பது பார்த்து வருவதில்லை, தேற்று கொள்வதில்லை. அதே நேரத்தில் அது நம்மை வாட்டி வதைக்கும் ஒரு பயங்கரமான ஒரு கருவியாக அமைந்து விடுகிறது. தொடர்ந்து வறுமையிலே இருப்பது பெரும் பிணி, வறுமை பிணி. தொடர்ந்து பசியிலே இருப்பதும் அது பசிப்பிணி. தொடர்ந்து கல்வி அறிவு பெற முடியாமல் தவிப்பவனுக்கு கல்வி பிணி. இப்படி ஒவ்வொன்றுக்கும் அந்த சார்ந்த தொழிலுக்கு சார்ந்த செயலுக்கு பிணி என்று வைத்து விட்டார்கள். அதிலிருந்து விலகி வந்தால் பிணி நீங்கி வாழ்ந்தான் பொருளாகும். ஆகவே வாழ்வதென்பது நம் கையில் இருக்கிறது. பிணியைக் கண்டு பயந்து நிற்காமல் துணிந்து நிற்பவன் அதை கடந்து செல்வான். எல்லாம் இன்பமயம், எப்பொழுதும் இன்பமயம்.